மறக்கப்படுவதில்லை என்று வாக்குரைத்தீரே, மறவாமல் தினமும் என்னை நடத்தி வந்தீரே.
அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒன்பதாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். எளியவன் என்றென்றைக்கு மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எளியவனையும் சிறுமைப்பட்டவனையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் அவர் ஒருபோதும் மறவாத தேவனாய் காணப்படுகிறார். கைவிடாத நல்ல தேவன். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவர்களும் அவர் விடுவிக்கிறவராயிருக்கிறார். ஒரு சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவருமாயிருக்கிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிற தேவனாய் காணப்படுகிறார். கர்த்தர் நீதியுள்ளவராயிருக்கிறபடியால் சிறுமைப்பட்டவர்களின் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. பரிசுத்த வேதாகமத்திலே யோசேப்பை குறித்து பார்க்கிறோம். யோசேப்பு ஒரு சொப்பனக்காரன், தேவனுக்கு பயந்தவனாய் காணப்பட்டார். தன்னுடைய சகோதரர்களால் மிகவும் பயக்க பகைக்கப்பட்டவன். அவர்கள் இவனை மிகவும் சிறுமைப்படுத்தினார்கள், பொறாமை கொண்டு ஒடுக்கினார்கள், குப்பையை போல எண்ணி அவனை குழியில் தள்ளினார்கள். ஒரு சூழ்நிலையில் தன்னுடைய சகோதரர்களால் எகிப்திற்கு அடிமையாக விற்கப்பட்டார். அங்கேயும் யோசேப்புக்கு பலவிதமான சோதனைகள். போத்திபார் மனைவினால் குற்றம் சாட்டப்பட்டு சிறைசாலையில் அடைக்கப்பட்டார். ஒருவேளை யோசேப்பு நினைத்திருக்க கூடும், என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், இதோடு முடிந்து விட்டது என்று சொல்லி சிறைசாலையில் வைத்து எல்லாமே முடிந்துவிடும், பானபாத்திரக்காரனும் மறந்து போய்விட்டான், இனி யார் எனக்கு உதவி செய்வார்கள், யார் என்னை விடுவிப்பார்கள் என்று ஒருவேளை யோசேப்பு நினைத்திருக்க கூடும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையிலும் கடந்து வந்திருக்கலாம். உலகம் உங்களை பகைத்திருக்கலாம், உங்களை சிறுமைப்படுத்த நினைத்திருக்கலாம், ஏன் அற்பமாக கூட எண்ணி இருக்கலாம். ஏன் நாம் ஒரு உண்மையான ஒரு ஜீவிதத்தை நிமித்தம் குற்றம் சாட்டப்பட்டிருக்கலாம். இந்த சூழ்நிலை தான் யோசேப்புக்கும் கடந்து வந்தது. கர்த்தர் இவருடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்தார். யோசேப்பு எதிர்பாராத நாளில் பார்வோன் அரண்மனையிலிருந்து ஒரு பெரிய அழைப்பு வந்தது. பார்வோனின் சொப்பனத்திற்கு விளக்கத்தை சொல்வதற்கு கர்த்தர் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். யோசேப்பு பார்வோனின் சொப்பனத்திற்கு விளக்கத்தை சொன்ன பொழுது இதன் நிமித்தம் பார்வோன் தன் ராஜ்யம் அனைத்திற்கும் யோசேப்பை அதிகாரியாக உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்துவது கர்த்தருக்கு லேசான காரியமாய் காணப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நாட்களிலே உங்களையும் ஒருபோதும் அவர் மறக்காத தேவனாய் காணப்படுகிறார். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தால் நான் உங்களை மறப்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமா நமக்கு திருவுளம் பற்றுகிறார். நீங்கள் எந்த இடத்தில் வெட்கப்பட்டு போனீர்களோ, எந்த இடத்தில் வைத்து கர்த்தர் உங்களை அவர் நினைத்து அவர் உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். உங்களை ராஜாக்களோடும் பிரபா பிரபுக்களோடும் உட்கார வைத்து அழகுபடுத்துகிற ஒரு தேவன்தான் நம்முடைய அன்பின் இரட்சகர். அதனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள், வேதனைப்படாதீர்கள். ஒருவேளை நீங்கள் உலகத்தாரால் குடும்பத்தாரால் தள்ளப்பட்ட சூழ்நிலையில, மறக்கப்பட்ட சூழ்நிலையில காணப்பட்டாலும் தேவன் மறக்காதவராய் காணப்படுகிறார். உங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். தேவனை முருக பற்றி கொண்டு வாழுங்கள். அவர் உங்களை உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். உங்களுடைய கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எளியவனை என்றென்றைக்கு மறக்காத தேவனாய் காணப்படுகிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, ஒருவேளை தம்முடைய பிள்ளைகள் அப்பா பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில, அப்பா ஒடுக்கத்தின் மத்தியில, தள்ளப்பட்ட சூழ்நிலை, குடும்பத்தாரால் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலை யாராவது காணப்படுவார்கள் என் தேவநீர் அவர்களை மறக்காத தெய்வமாய் காணப்படுகிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை என்று கைவிட என்று அள்ளி செய்த தெய்வன் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து கர்த்தர் நீர் ஒவ்வொரு நாட்களும் நீர் பாதுகாத்து வழி நடத்தும். இந்த கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
வந்தீரே. நீர் செய்த நன்மைகள் ஏராளமே, தினம் தினம் நினைத்து உள்ளம் உம்மை துதிக்குதே. நீர் செய்த நன்மைகள் ஏராளமே, தினம் தினம் நினைத்து உள்ளம் உம்மை துதிக்குதே. மறக்கப்படுவதில்லை என்று வாக்குரைத்தீரே, மறவாமல் தினமும் என்னை நடத்தி வந்தீரே. மறக்கப்படுவதில்லை என்று வாக்குரைத்தீரே, மறவாமல் தினமும் என்னை நடத்தி வந்தீரே.